துலாம் ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? சரி வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த கார்டு தான் வந்திருக்காங்க. இது என்ன கார்டு முதல்ல பார்ப்போம். நைட் ஆஃப் வான்ஸ். சூப்பருங்க. அதாவது துலாம் ராசி நேயர்களை நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களோட சுச்சுவேஷன் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு போர் வீரர் மாதிரி இருக்கு. யார் வாழ்க்கை நீங்களும் அப்படி ஏந்திரிச்சு நிற்கும் போது உங்களுக்குள்ள ஒரு தனி தெம்பு கிடைக்கும். உங்ககிட்ட எல்லா பலமும் இருக்கிறது. அதுவும் பாருங்க, போர் வீரர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு, இந்த ரெடியாக இருக்கார். I am ready to fight. வாழ்க்கையில் பெரிய லெவல்லே சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்றதை பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்கிறாங்க. வீட்டில் பிரச்சனையாக இருக்குங்க, வீட்டில் சண்டையாக இருக்குங்க, அதுக்கு என்ன குளிச்சு முடிச்சு நேராக கண்ணாடி முன்னாடி வந்து நின்று அந்த புருவ மதியை பார்த்து இந்த ஆஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே வாங்க. 27 தடவை சொல்லிக்கிட்டே வாங்க. வர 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 உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு ஒரு தைரியம் உருவாக ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம ஏற்கனவே இந்த சேனலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்றீங்களாலும் பரவாயில்ல. டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஒரு மாதத்துக்கான பலன் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் ராசி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு ராசி நேயர்களுக்கும் அந்த டேரட் கார்டு மூலியமாக என்ன பலன் கொடுக்குறாங்க பிரபஞ்சம் அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சிலருக்கு வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு ராசி தெரியாது, நான் பிறந்த நட்சத்திரம் தெரியாது, பிறந்த நாள் எனக்கு தெரியாது, எங்க எப்படி பார்க்குறதுன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கும் பதில் இருக்குது. அவங்க வந்து வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் தனியாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன கேள்விகள் இருக்கோ, அவங்க வாழ்க்கையில் என்ன தேவைப்படுகிறதோ அதை இப்போ டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் அவங்களுக்கு சொல்கிறாங்க. ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க என்னென்னா, பிரபஞ்சத்து கூட எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பிரபஞ்சத்து கூட எப்படி கனெக்ட் பண்ணுறதுனா ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லைங்க, சிம்பிளான டெக்னிக் தான். தினமும் மெடிடேஷன் பண்ணுங்கள். எப்போ மெடிடேஷன் பண்ணணும்னு கேட்குறீங்கன்னா, காலையில் ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சு உட்காந்துக்கோங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுங்க. வயிறுலாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுங்க. முடிஞ்சால் குளிச்சுட்டு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. குளிச்சுட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல துவைச்ச ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா நீட்டாக அமைதியாக கண்ண மூடி உட்காந்துக்கோங்க. எந்த டைரக்ஷன் அப்படின்னா கிழக்கு திசை இல்லைனா வடக்கு திசையை நோக்கி உட்காந்துக்கோங்க. உட்காந்து கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு மூச்சு காற்றை மட்டும் கவனிங்க. உள்மூச்சு போகுது, வெளிமூச்சு வருது, உள்மூச்சு போகுது, வெளிமூச்சு வருது. இயற்கையாக என்ன நடக்குதோ அப்படியே கவனிச்சுட்டே வாங்க. அப்படியே அப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the பாடியை கவனிங்க. எங்கேருந்தா இங்கேருந்து விசுத்திலேருந்து ஆரம்பிங்க. இது விசுத்தி சக்கரம், இங்கே அப்புறம் ஆகியனை சக்கரம், துரியம், அப்படியே துரியத்தில் அப்படியே கவனத்தை வச்சுக்கிட்டே இருங்க. இதை தினமுமே நீங்கள் செய்ய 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 நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிடுவீங்க. நம்ம பிரபஞ்சத்தில் தான் நம்ம வாழ்கிறோம், நம்ம ஏற்கனவே கனெக்டிவிட்டி தான் இருக்கோம். இருந்தாலும் பிரபஞ்சம் சொல்ல நம்ம கேட்க மாட்டேங்குதே, பிரபஞ்சம் சொல்கிறத நம்ம புரிய மாட்டேங்குதே, ஏதோ சொல்கிறாங்கன்னு தெரியுது ஆனால் புரிய மாட்டேங்குதே. இதற்குத்தான் நீங்கள் தினமும் தியானம் செய்ய செய்ய பிரபஞ்சம் உங்கள் கூட கனெக்ட் ஆகிடுவாங்க. பிரபஞ்சம் சொல்ல உங்களுக்கு புரிய வரும்.
சரி, இப்போ இந்த டேரட் கார்டு மூலியமாக எப்படி நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த டேரட் கார்டு வந்து ஒரு கலை, it's art, சரிங்களா? இதை வந்து நீங்கள் முதல்ல ப்ராப்பராக கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு ஒரு ஒரு அதாவது இந்த ஒரு ஒரு கார்டுக்கு இருக்கு பாருங்கள், ஒரு ஒரு கார்டுக்குமே ஒரு ஒரு இது இருக்குது, மதிப்பு இருக்குது. இந்த கார்டுக்கு அர்த்தங்கள் இருக்குது. இந்த கார்டுக்கான அர்த்தங்கள் அப்படின்னு தனியாக ஒரு புக்கே இருக்குது. அந்த புக்கை எடுத்து நம்ம படிச்சுக்கலாம். அது ப்ராப்பராக எப்படி இதை யூஸ் பண்ணுறது, இதில் எத்தனை ஆர்கனா கார்டு, ரெண்டு டைப் ஆஃப் ஆர்கனா கார்டு இருக்குது, இதில் எல்லாம் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு இது எப்படி யூஸ் பண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கூட எடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணும்போது இப்போ ஒருத்தருக்கு, இப்போ உங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கார்டு எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இது என்னது? இந்த டெவில் கார்டு, சரிங்களா? டெவில் அப்படின்னா நம்ம பேய் பிசாசு அந்த பயம் இருக்கக்கூடாது. இது வந்து நம்ம வாழ்க்கையில் இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வாழ்க்கையில் நம்மளை வந்து கட்டி போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம கட்டுண்டு இருக்கிறோம். ஒன்று ஏதோ ஒரு கெட்ட பழக்கமாக இருக்கலாம், இல்லை நம்ம ஏதோ ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையாக வாழலாம். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப போட்டு மிரட்டி எடுத்துக்கிட்டே இருப்பார், இதுதான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு சொல்லி. இதே ஒய்ஃப் சில சமயம் என்ன பண்ணுவாங்க, இப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அடிமைத்தனமான வாழ்க்கையாக இருக்கலாம். இல்லை நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த ஆஃபீஸில் வந்து அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய ஆளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷனை தான் சொல்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இருந்து வெளியில் எப்படி வர்றதுன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அது எப்படி சொல்லி கொடுப்பாங்கன்னா, நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க இருக்க, புரியுதுங்களா? நீங்கள் அமைதியாக இருக்க பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, உங்க கூட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த சூழ்நிலையிலேருந்து எப்படி வெளியில் வருது, எதுக்காக உங்களுக்கு இப்போ இந்த டெவில் கார்டு வந்திருக்கு, இது காமனாக பேசிட்டு இருக்காங்க, உங்களுக்குன்னு இல்லை, காமனாக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த டெவில் கார்டு எதுக்கு வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு இடத்துல போய் ஏதோ ஒரு சிக்கிக்கிட்டீங்க, மாட்டிக்கிட்டீங்க, பிரச்சனைக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த கார்டு மூலயமா பிரபஞ்சம் உங்களுக்கு எப்படி வெளியில் வர்றதுனே சொல்லி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த டேரட் கார்டுங்கிறது ஒரு தனி கலை. ஒரு ஒரு கார்டுக்குமே அந்த தனி அர்த்தங்கள் இருக்குது. இதை தவிர அந்த இண்டிவிஜுவல் பர்சனுக்கு தனியான அர்த்தங்களும் எடுக்க முடியும் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசி. பிரபஞ்சம் எப்படிங்க பேசுவாங்க? முன்னாடி வந்து உட்காந்து பேசுவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. பிரபஞ்சம் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, நமக்குள்ளேருந்தே பேசுவாங்க. நமக்கு தோணும். சில சொல்லுவாங்கல்லங்க, நான் கண்ணை மூடி உட்காந்துருந்தேன், திடீர்னு தோணுச்சு. தோணுச்சுன்னா என்னது? நம்ம அறிவில் கிடையாது, நம்ம மனசில் இருக்கிற அந்த விஷயம் கிடையாது, புதுசாக எங்கேருந்து வருகிறது? அதுதான் பிரபஞ்சம் நம்மகிட்ட பேசக்கூடிய விதம். சரிங்களா? அதனால நீங்களும் இதை கற்றுக்கலாம். இப்போதைக்கு எனக்கு கற்றுக்கிறதெல்லாம் இல்லைங்க, என்னோடய வாழ்க்கையில் முதல்ல பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணணும்னு கேட்குறீங்களா? நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, பேசுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ராசி தெரியுது, ராசி தெரியல, நட்சத்திரம் தெரியுது, நீங்கள் பிறந்த தேதி எதுவுமே உங்களுக்கு இருக்குல்ல, உங்கள் பேர் இருக்குல்ல, உங்களுக்குன்னு வாழ்க்கை இருக்குல்ல, அதில் ப்ராப்ளம் என்னன்றதை சால்வ் பண்ணணும்னு கேட்குறீங்களா? தாராளமாக இந்த டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சால்வ் ஆகிடும். சரிங்களா? இப்போ நம்ம ஜனவரி மாதத்துக்கான பலன் பார்த்துட்டு இருக்கோம். அது ஒரு ராசிக்கும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி நேயர்களுக்காக பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போங்களா? சரி வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த கார்டு தான் வந்திருக்காங்க. இது என்ன கார்டு முதல்ல பார்ப்போம். நைட் ஆஃப் வான்ஸ். சூப்பருங்க. அதாவது துலாம் ராசி நேயர்களை நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களோட சுச்சுவேஷன் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு போர் வீரர் மாதிரி இருக்குது. உங்கள் வாழ்க்கையே போராட்டம் மாதிரி தான் இருக்குதுன்றீங்களா? கரெக்டுங்க. வாழ்க்கையே போராட்டம் மாதிரி இருந்தால் நான் போர் வீரனாக தானே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கரெக்டு தாங்க. போர் வீரன்னா சாதாரண போர் வீரன் இல்லைங்க. இப்போ ஒரு குதிரையில் போகிறாரு, குதிரை எப்படி நிற்குது? ரெண்டு காலை அப்படி தூக்கிட்டு நிற்குது. அப்போ எந்த அளவுக்கு ஒரு தைரியமான போர் வீரர்.
இப்போ வாழ்க்கையில் நீங்கள் வந்து நொந்து போயிருக்கலாம். மேபி துலாம் ராசி நேயர்கள் நீங்கள் வந்து அட என்னப்பா வாழ்க்கை, இதுக்கப்புறம் என்னத்த வாழ்க்கை வாழ்ந்து போய் அப்படின்றபடி ரொம்ப நொந்து போய் கூட இருக்கலாம். ஆனால் இப்போ வர ஜனவரி மாதம் 2026 புது வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் அப்படி தெம்பாக ஏந்திரிச்சு நிற்க வைக்கிது. இதுவரை சண்டை போட்டது போதாதா, இனிமேவும் என் வாழ்க்கையில் சண்டை போட்டு தான் நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா? சண்டையே உங்கள் வாழ்க்கை கிடையாது, புரியுதுங்களா? எப்பயுமே ஒரு சண்டை பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகக்கூடியது. ஒரு போர் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாக அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது, கொஞ்ச நாள் ஸ்டாப் ஆகிடும், ஜெயிச்சிருவீங்க. இப்போ அந்த ஜெயிக்கக்கூடிய காலம் இது. இவ்வளோ நாள் நீங்கள் சொந்த அப்படியே முடியலப்பான்னு வாழ்க்கை இருந்தாலும் இனிமேல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இந்த மாதம் ஏந்திரிச்சு நில்லுங்க, பார்த்துடலாம் வா, யார் யார் நீயா நானா பார்த்துடலாம் வா அப்படின்னு உங்கள் வாழ்க்கை கூட நீங்கள் போட்டி போடலை, உங்கள் வாழ்க்கை கூட சமாதானமாகறீங்க. பார்த்துடலாமாண்ணா, சரி வா பார்க்கலாம் வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழ ஆரம்பிப்போம், யார் வாழ்க்கையும் நீங்களும். அப்படி ஏந்திரிச்சு நிற்கும் போது உங்களுக்குள்ள ஒரு தனி தெம்பு கிடைக்கும், உங்ககிட்ட எல்லா பலமும் இருக்கிறது. அதுவும் பாருங்க, போர் வீரர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு, இந்த ரெடியாக இருக்காரு, I am ready to fight அப்படின்ட்டு இருக்காரு. அப்போ இப்போ தான் வந்த மாதிரி நீங்களும் இந்த வாழ்க்கையில் இப்போ தான் வந்த மாதிரி புதுசாக 2026 புதுசாக பிறந்திருக்குங்களா? இப்படி ஏந்திரிச்சு நில்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது. கொஞ்சம் தைரியத்தோடு எதிர்த்து நில்லுங்க. யாரை எதிர்த்துன்னு கேட்குறீங்களா? வாழ்க்கையெல்லாம் கிடையாது. எந்த ஒரு சூழ்நிலை, நெகட்டிவ் சூழ்நிலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, தொந்தரவு இருக்குது, வீட்டில் பிரச்சனை இருக்குது, சண்டை போட்டுட்டு இருக்காங்க, பிஸ்னஸில் லாஸ் இருக்குது, வேலையில் போனால் என்ன ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி சரி ஓகே இப்போ என்ன பண்ணான்னு பார்க்கலாம், ஓகே, அந்த மாதிரி ஒரு எழுந்திரிச்சு நில்லுங்க, ஒரு தெம்பா நில்லுங்க. அப்படி நிற்கும் போது நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து அடுத்தது என்ன பண்ணால் உங்கள் வாழ்க்கை சீக்கிரம் முன்னேறும், இந்த ஃபைட், அதாவது வாழ்க்கைன்ற போராட்டத்தை எப்படி சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுறது, கம்ப்ளீட் அந்த கம்ப்ளீட் கிடையாது, இந்த போராட்டத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமாக வாழப்போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த 2026 ஜனவரி மாதம். யாருக்கு? உங்களுக்கு தான். சரிங்களா? துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2026 கொஞ்சம் ஏந்திரிச்சு நிற்கணும், தைரியமாக நிற்கணும். நின்று சரி ஓகே நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு மன தைரியத்தை மனத்தெம்பை கொண்டு வாங்க. நிச்சயமாக உங்களால் வாழ்க்கையில் பெரிய லெவல்லே சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்றதை பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்கிறாங்க. வீட்டில் பிரச்சனையாக இருக்குங்க, வீட்டில் சண்டையாக இருக்குங்க, அதுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? இங்கே சமாதானமாக போய் விடுங்கள். எங்கே போர் வீரர் வந்து எங்கே அடிக்கணும் எங்கே அடிக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சவர் தான் போர் வீரர். வீட்டில் போய் ஒய்ஃப் சண்டை போடுறாங்க, ஹஸ்பண்ட் சண்டை போடுறாங்க, அமைதியாக இருங்க, ஓகே சரிம்மா அப்படின்னு அமைதியாக இருந்துடுங்க. சரிங்களா? வாழ்க்கைன்ற போராட்டத்தில் ஜெயிச்சு நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நேரம், சண்டை போட்டு கிடையாது, அமைதியாக தைரியமாக இருந்து சாதிக்க வேண்டிய நேரம் ரொம்ப முக்கியமானது தாங்க. நீங்கள் இது சண்டை போடுறது ஃபைட் பண்ணுறது கிடையாது, தைரியம் தான் போர் வீரர்னாலே. அந்த குதிரை எப்படி நிற்கிது பாருங்க, தைரியமாடி ஏய் வாடா பார்த்துக்கலான்னு அந்த மாதிரி. சரிங்களா? தைரியமாக இருங்கள், உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பாக மாறிக்கொண்டிருக்குது. இந்த தைரியத்தை எப்படி வர வைக்கிறதுன்னு கேட்குறீங்களா? தினமும் தியானம் பண்ணுங்க. என்னங்க அதுக்கும் தியானம் இதுக்கும் தியானம் எல்லாத்துக்கும் தியானமா? எஸ், ஆமாங்க. நீங்கள் ஒரு ஆஃபர்மேஷன் சொல்லுங்கள், நான் எனது வாழ்க்கையை தைரியத்துடன் சந்தித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ஆஃபர்மேஷன் தினமும் சொல்லிக்கிட்டே வாங்க.
உங்கள் புருவ மத்தியை பார்த்து 27 தடவை சொல்லுங்கள். தினமும் கண்ணாடி முன்னாடி நின்று குளிச்சுட்டு வந்து, குளிச்சு முடிச்சுட்டு நேராக கண்ணாடி முன்னாடி வந்து நின்று அந்த புருவ மத்தியை பார்த்து இந்த ஆஃபர்மேஷன் சொல்லிக்கிட்டே வாங்க. 27 தடவை சொல்லிக்கிட்டே வாங்க. வர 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 உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு ஒரு தைரியம் உருவாக ஆரம்பிக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் ஓகே ஃபேஸ் பண்ணி நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுன்ற முழு நம்பிக்கை உங்களுக்குள்ளே பிறக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? துலாம் ராசி நேயர்களே, ஜனவரி மாதம் தைரியமாக ஏந்திரிச்சு நிற்க வேண்டிய நேரம். ஏந்திரிச்சு நில்லுங்க, வாழ்க்கையில் வெற்றி அடைவோம். வாழ்க வளமுடன்.